गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वर गुरुर्साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः।
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிभ्यश्च ராகவே கேதவே நமஹ. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்ரிகா. தற்பொழுதைய அவசரமான காலகட்டத்தில் உலகத்தின் நிலையிலே நாம் நம்முடைய ஜாதகப்படி என்னென்ன நடக்கப் போகிறது, அதற்கு உரிய பரிகாரங்கள் என்ன, எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த கிரகங்களை ஆராதிக்க வேண்டும், எந்த நேரத்திலே அந்த கிரகங்களின் தேவதையான தெய்வங்களை ஆராதிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து நாம் பரிகாரங்களை எல்லாம் செய்து கொண்டு வருவோமேயானால் அவ்வப்பொழுது வரும் சிறிய பெரிய துன்பங்களை எல்லாம் நாம் கடந்து இறைநிலையை அடைய ஏதுவாக இருக்கும். அதை உத்தேசித்து நமது Tiruvallur N G O colony Poonga Nagar Sri Gurusai bakery and sweets எதிரில் திருவள்ளூர் ஆறு ஜீரோ ரெண்டு zero zero one. Cellphone number nine eight four one one three two nine one four and eight six one zero four nine six seven eight five. இந்த இடத்திலே பழைய குரு பரம்பரையாய் வந்த அஸ்ட்ராலஜிக்கல் ஜோதிட வழிமுறை மற்றும் தற்பொழுதைய ஏஎல்பி ஜோதிட வழிமுறை வரையில் அனைத்தையும் பழுதர கற்று நமக்கெல்லாம் ஒரு நல்வழி காட்டும் வண்ணம் ஜோதிட வாசஸ்பதி அண்ட் வாஸ்து சக்கரவர்த்தி போன்ற விருதுகளை எல்லாம் பெற்ற பரம்பரை ஜோதிடர் பால Sri Ravi Ganesh M A astro diploma vastu என்பவர் ஒரு சிறிய ஜோதிட ஆசிரமத்தை தொடங்கியுள்ளார். இவரிடம் நாம் வாஸ்து, திருமண பொருத்தம், அதிர்ஷ்ட பெயர்கள், அதிர்ஷ்ட கற்கள் பரிந்துரை, எண்கணிதம், பிரசன்னம், பழைய ஜோதிட முறைப்படியான பரிகாரங்கள் அனைத்தையும் ஒரே இடத்திலே நாம் பெற்றுக்கொள்ளலாம்.
இது வந்து அதே எந்த ஒரு சாமியும் அதே மாதிரி அதே ஒரே
அதோடு கூட எளிய பரிகாரங்களையும் அவர் அருகில் உள்ள காதிசக்தி விநாயகர் கோவிலில் ஏற்பாடு செய்து கொடுப்பார்.
மேலே
அந்த பரிகார வழிமுறைகளையும் நாம் கடைபிடித்து கிரகங்களின் நிலை, அதற்கான பரிகார வழிமுறை அல்லது கிரகங்கள் நல்ல முறையே இருக்குமானால் அதற்குரிய பூஸ்டிங் போன்ற ஒரு பூஜை முறைகளை எல்லாம் நாம் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அன்பர்கள் அனைவரும் தேவைப்படுமானால் நான் சொன்ன பாலஸ்ரீ ரவிகணேஷை சந்தித்து நல் பயன்களை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாராயண் நாராயண் நாராயண்.